வணக்கம், நான் Koviloorselvarajan, லண்டனில் இருந்து பேசுகின்றேன். எங்கள் தாய் வானொலியான இலங்கை வானொலி தனது 100வது ஆண்டை நிறைவு செய்கின்றது. நூற்றாண்டு விழா காணும் எங்கள் தாய் வானொலிக்கு எனது நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துக்களை தெரிவிப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இலங்கை வானொலி 1925ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 16ஆம் தேதி கொழும்பில் இருந்து சோதனை முயற்சியாக முதல் ஒலிபரப்பு நிகழ்ந்தது. பின்னர் 1926ஆம் ஆண்டில் கொழும்பு வானொலி நிலையம் கலம்பு ரேடியோ என்ற பெயரில் முறையான ஒலிபரப்பு செய்யப்பட்டது. ஆசியாவில் முதன் முதலில் தோன்றிய வானொலி இலங்கை வானொலி என்ற சிறப்பும் எமது தாய் வானொலிக்கு இருக்கின்றது. 1949ஆம் ஆண்டில் இது அரசுக்கு சொந்தமான Radio Ceylon என்று மாற்றப்பட்டது. இது தெற்காசியா மற்றும் மத்திய கிழக்கு நாடுகளில் மிக பிரபலமான வானொலி நிலையமாக விளங்கியது. பின்னர் 1967இல் ஸ்லோன் பிராட்காஸ்டிங் கார்பரேஷன் என்றும், பின்னர் 1972இல் ஸ்ரீலங்கா பிராட்காஸ்டிங் கார்பரேஷன் SLBC இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபனம் என்றும் பெயர் மாறி அதே பெயரில் இன்று வரை இயங்கிக் கொண்டிருக்கின்றது. 100 ஆண்டுகளை நிறைவு செய்த இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபனத்துக்கு வாழ்த்து கூறுவதில் பெருமையும் மகிழ்வும் கொள்கின்றேன். காரணம், நானும் இந்த தாய் வானொலிக்கு அவளது அன்பு பிள்ளையாக இருந்திருக்கின்றேன் என்பதாகும். 1970களின் இறுதியில் நிகழ்ச்சி தயாரிப்பு உதவியாளராக நிரந்தர பணியாளனாக இணைந்து கொண்டேன். 1990ஆம் ஆண்டு வரை என் தாய் வீட்டில் நான் ஒரு செல்லப்பிள்ளையாக அவள் மடியில் அவள் அணைப்பில் வளர்ந்திருக்கின்றேன், வாழ்ந்திருக்கின்றேன். என்னை சகல துறைகளிலும் செதுக்கிய பெருமை என் தாய் வானொலிக்கு இருக்கின்றது என்பதே உண்மை. ஒரு ஒலிபரப்பாளனாக, ஒரு பாடலாசிரியனாக, மெல்லிசை தயாரிப்பாளனாக, பாடகராக, இசையமைப்பாளராக, நடிகராக என்று பல துறைகளிலும் என்னை செதுக்கியது என் தாய் வானொலியே என்றால் அது மிகையில்லை. நான் இலங்கை வானொலியில் பணிபுரிந்த காலத்தில் அங்கு இருந்த பலரும் என்னில் மிக பாசமாக இருந்தார்கள். நான் ஒலி ஊடகமான வானொலியில் இணைவதற்கு முன்பு எழுத்து ஊடகத்தில் இருந்தவன் என்பதால் என்னை அங்கு இருந்தவர்கள் நன்கு அறிந்திருந்தார்கள். அவர்கள் எனக்கு ஆக்கமும் ஊக்கமும் தந்தார்கள். குறிப்பாக தமிழ்ச்சேவை பணிப்பாளராக இருந்த அமரர் திருமதி பொன்மணி குலசிங்கம் அம்மா அவர்கள், இசை கட்டுப்பாட்டாளராக தயாரிப்பாளராக இருந்த அமரர் திருமதி அருந்ததி ஸ்ரீரங்கநாதன் அவர்கள் மற்றும் மறைந்த சற்சுரவதி நாதன் அவர்கள், ராஜேஸ்வரி சண்முகம் அவர்கள், ஜோ சந்திரசேகரன் அவர்கள், SK Pararasingam அவர்கள், KS ராஜா அவர்கள், ராஜகுரு சேனாதிபதி கனகரத்னம் அவர்கள், இவர்களெல்லாம் என்னில் மிக பாசமாக இருந்தார்கள் என்றுதான் நான் சொல்லுவேன். அதேபோல் உலக அறிவிப்பாளர் BH Abdul Hameed அவர்களும் எனது அன்புக்குரியவராகவும் எனது அகத்தூண்டலுக்குரியவராகவும் இருந்தவர், இன்றும் இருக்கின்றார். மற்றும் திருமதி விசாலாட்சி ஹமீத் அவர்கள் என்னில் இன்று வரை பாசமாக இருக்கின்றார், தொடர்பிலும் இருக்கின்றார். என்னை பாடலாசிரியர் ஆக்கிய பெருமை இவருக்குண்டு. எனது முதலாவது மெல்லிசை பாடலை பாடியவர் திருமதி விசாலாட்சி ஹமீத் அக்கா அவர்களே. இன்று நான் புலம்பெயர்ந்து வாழ்ந்தாலும், உலக நாடுகள் பலதும் எனக்கு பல விருதுகளை தந்தாலும், அதற்கு வழிவகுத்தது, கதிகாலிட்டது என் தாய் வானொலி என்றால் அதுவே எனக்கு பெருமை சேர்க்கும் விடயமாக இருக்கிறது. நான் தாய் நாட்டுக்கு செல்லும் போதெல்லாம் என் தாய் வானொலிக்கு செல்ல தவறுவதில்லை. அங்கு என்னை அன்போடு வரவேற்று மகிழ்வார் தமிழ்ச் சேவையின் இன்றைய பணிப்பாளராக இருக்கும் அன்பு தம்பி திரு கணபதி பிள்ளை அவர்கள். அதேபோல் என்னை நேர்காணல் செய்து மகிழ்வார் அன்பு சகோதரி நாகபூசணி கருப்பையா அவர்கள். அது எனக்கு மன மகிழ்ச்சியை தரும். இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபனம் பல கலைஞர்களை, ஒலிபரப்பாளர்களை, அறிவிப்பாளர்களை, பல்துறை கலைஞர்களை உருவாக்கி விட்டிருக்கின்றது. அந்த பல்துறை கலைஞர்களில் நானும் ஒருவன் என்ற பெருமிதத்துடன் இலங்கை வானொலிக்கு அன்பு வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகின்றேன். அன்புடன் Koviloorselvarajan.